வணக்கம் மக்களே ஏடிஎம் மூலம் பணம் எடுப்பவர்களுக்கு புது ரூல்ஸ் ஒன்று இருக்கு ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கட்டணம் எல்லாம் மாறி போச்சு ஏடிஎம்ல பணம் எடுப்பவர்களுக்கு கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க இதுதான் முதன்முறையா நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்கு இனி கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டும் ஒரு நாளைக்கு ஐந்து முறைக்கு மேல் பணம் எடுத்தால் வாடிக்கையாளர்கள் கட்டணம் செலுத்த வேண்டும் ஏடிஎம் இன்டர்சேஞ்ச் கட்டணமும் அதிகரித்துள்ளது வாடிக்கையாளர்களுக்கு புதிய விதிகளை ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்கு கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டும் இப்போது பணம் எடுப்பதற்கு அதிக கட்டணம் செலுத்த வேண்டும் வங்கிகள் கட்டணம் வசூலிக்கும் இதுவரை ஒரு நாளைக்கு ஐந்து முறை இலவசமாக பணம் எடுக்க முடியும் ஆனால் இப்போது அதிக பணம் எடுத்தால் கட்டணம் செலுத்த வேண்டும் உங்கள் சேமிப்பு தொகையை உங்கள் கணக்கிலிருந்து எடுப்பதற்கு வங்கி கட்டணம் வசூலிக்கும் இது போன்ற விதிமுறைகள் வரவிருக்கின்றன அதிகபட்ச பண பரிவர்த்தனை கட்டணம் ரூபாய் இருபத்தி ஒன்றிலிருந்து ரூபாய் இருபத்தி இரண்டாக உயர்த்தப்படும் இப்போதிலிருந்து ஐந்து முறை இலவசமாக பணம் எடுக்கலாம் ஆனால் அதற்கு மேல் பணம் எடுத்தால் இந்த புதிய கட்டணத்தை செலுத்த வேண்டும் ஏடிஎம் இன்டர்சேஞ்ச் கட்டணமும் ரூபாய் பதினேழில் இருந்து ரூபாய் பத்தொன்பதாக உயர்த்தப்பட்டுள்ளது இந்த இன்டர்சேஞ்ச் கட்டணம் மற்ற வங்கிகளின் ஏடிஎம் பணம் எடுக்கும் போது வசூலிக்கப்படுகிறது உங்கள் கார்டு பிஎன்பி வங்கியுடையதாகவும் நீங்கள் வேறு வங்கியின் ஏடிஎம் இல் பணம் எடுத்தாலும் இந்த வரம்பை மீறினால் இந்த கட்டணத்தை செலுத்த வேண்டும் மறுபுறம் ஏடிஎம் இயக்குவதற்கான செலவும் படிப்படியாக அதிகரித்து வருகிறது சோ வந்து பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் அதிகபட்ச பட பரிவர்த்தனை கட்டணம் வந்து ரூபாய் இருபத்தி ஒன்றில் இருந்து ரூபாய் இருபத்தி இரண்டாக மாற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாம இன்டர்சேஞ்ச் கட்டணம் ஏடிஎம் இன்டர்சேஞ்ச் கட்டணம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க எஸ்பிஐ வங்கியில வந்து அதாவது எஸ்பிஐ வங்கி ஏடிஎம்ல வந்து நீங்க அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க ஆனா நீங்க இந்தியன் ஏடிஎம்ல வந்து பாத்தீங்கன்னா பணத்தை வந்து எடுக்குறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து இன்டர்சேஞ்ச் சார்ஜஸ் அப்படின்றது பிடிப்பாங்க அந்த வரம்பும் பாத்தீங்கன்னா உயர்ந்து இது வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபாயிலிருந்து இப்போ பத்தொன்பது ரூபாயா உயர்த்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஸோ நிறைய பேர் ஏடிஎம்ல வந்து பணம் எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் சும்மா சும்மா தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் ஏடிஎம்ல ஒரே நாளில் வந்து நிறைய டைம் வந்து பணம் எடுக்காதீங்க முடிஞ்ச அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டைம்ல எடுக்கிற மாதிரியாக பார்த்துக்கோங்க அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்தியன் ஏடிஎம் கார்டு வச்சிட்டு இருந்து இப்போ எஸ்பிஐயில் வந்து எஸ்பிஐ ஏடிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அமௌண்ட் எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதுக்குமே பார்த்தீங்கன்னா கட்டணம் பிடிப்பாங்க ஸோ நீங்கள் எந்த ஏடிஎம் கார்டு வச்சிருக்கீங்களோ அந்த ஏடிஎம்லேயே எடுக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் நல்லது அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்